மாதவன் சொன்னது போலவே அவள் எல்லா வேலையும் முடித்துவிட்டு ஷெடில்காக அவனை பார்க்க சென்றாள். ஆம் மலர்விழி, வந்துவிட்டீர்களா? நான் உங்களுக்காகத்தான் காத்து கொண்டிருந்தேன் என்று சொன்னான். சொல்லுங்க சார், உங்களுக்கு எப்படி ஷெடியூல் போடணும் என்று அவள் கேட்டாள். அவன் அனைத்தையும் போட்டு வைத்திருந்தான். இது ஒரு முறை சரி பார்த்து கொள்ளுங்கள் என்று மட்டும் சொன்னான். நான் போட்டு வைத்த அனைத்துமே சரியாக இருந்ததா அதை பார்த்து கொண்டிருந்த பொழுது மாதவன் மலர்விழியை ஓரக்கண்ணால் அவளை பார்த்து ரசித்து கொண்டே இருந்தான். இவளிடம் தன் காதலை எப்போது சொல்வேன் என்று காத்து கொண்டிருந்தான். ஆனால் தன் காதலை சொன்னால் இவள் ஏத்துப்பாளா என்று ஒரு சந்தேகமும் அவனுக்கு இருந்தது. மலர்விழியின் வாழ்க்கை ஹாஸ்பிட்டல் ஹாஸ்டல் என்றே போய்க் கொண்டிருந்தது. ஒரு நாள் மலர்விழிக்கு அவளுடைய அப்பா தொலைபேசி மூலம் அவளை அழைத்தார். ஹலோ அப்பா, சொல்லுங்கப்பா, எப்படி இருக்கீங்க? உடம்பு உங்களுக்கு எப்படி இருக்கு என்று இவள் நலம் விசாரித்தாள். என்னுடைய உடம்பு கொஞ்சம் பரவாயில்லம்மா, நான் உன்னை பார்க்கணும் என்று அவள் அப்பா அவளிடம் சொன்னார். என்னாச்சுப்பா, என்ன விஷயம் சொல்லணும்? உன்னை நான் நேராக பார்க்கணும் போல எனக்கு ஆசையா இருக்கு, கொஞ்சம் என்னை வந்து பார்த்துட்டு போறியா என்று அவர் சொன்னார். சரிப்பா, நான் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு உங்களை வந்து பார்க்குறேன், உங்க உடம்ப நீங்க பார்த்துக்கோங்க என்று அப்பாவிடம் இவள் சொன்னாள். என்னவாக இருக்கும், நம் அப்பா ஊருக்கு வா என்று சொல்கிறாரே என்று அவள் யோசனையில் இருந்தாள். இப்படியே யோசனையிலிருந்து மாலை அவளுடைய வேலையெல்லாம் முடித்துவிட்டு அவளுக்கு ஒரு மாதிரியாக இருக்கவும், சரி நான் கொஞ்ச நேரம் பீச்சில் உட்கார்ந்துவிட்டு செல்லலாம் என்று மெரினா கடற்கரைக்கு சென்றாள். அங்கு அவள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அவளை அவளை யாரோ கூப்பிட்ட சத்தம் கேட்டது. குரல் வந்த பக்கம் திரும்பி பார்த்தாள். அங்கு மாதவன் நின்று கொண்டிருந்தான். ஹாய் மலர்விழி, என்ன இந்த பக்கம் என்று அவன் இவளை பார்த்து கேட்டான். ஒண்ணுமில்ல சார், மைண்டு ஒரு டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சு, அதான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு பீச்சுக்கு வந்தேன் என்று சொன்னாள். அப்படியா, ஓகே ஓகே மலர்விழி, உங்களை எதர்ச்சியா பார்த்தேன், அதனால தான் உங்கள் பெயரை சொல்லி அழைத்தேன். ம் ஓகே சார் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர முயன்றாள். என்ன மலர்விழி, ஏதும் பதில் சொல்லாமல் போறீங்க என்று மாதவன் கேட்டான். ஒன்றுமில்லை சார், நீங்க கிளம்புற மாதிரி இருக்கு அதான் என்று இவளும் சொன்னாள். இல்லை மலர்விழி, நான் என்னுடைய நண்பர்களோடு வந்திருந்தேன், அவர்கள் எல்லாம் கிளம்பி விட்டார்கள், நானும் வீட்டுக்கு கிளம்பலாம் என்றுதான் இருந்தேன், உங்களை பார்க்கவும் தான் அப்படியே நின்று விட்டேன் என்று சொன்னான். சரி வாங்க மலர்விழி, நானும் உங்களுடன் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு என்று இருவரும் பீச்சை நோக்கி நடந்தார்கள். இருவரும் ஒரே இடத்தில் அமர்ந்தார்கள். சொல்லுங்க சார், என்ன விஷயம் பேசணும் என்கிட்ட? மலர்விழி பேச ஆரம்பித்தாள். ஒன்றும் இல்லை மலர்விழி, உங்களை பார்த்ததிலிருந்து உங்களை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. உங்களிடம் பேச வேண்டும் என்று நான் நிறைய தடவை முயற்சி பண்ணினேன். ஆனால் எனக்கு ஒரு டை ஒரு எந்த ஒரு டைமும் கிடைக்கவில்லை. அதற்கான சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருக்கிறது இன்று. இந்த வாய்ப்பை நான் நழுவ விட முடியாது. அதற்காகத்தான் உங்களிடம் பேசலாம் என்று வந்தேன் என்று மாதவன் சொன்னான். என்ன சார், ஏதோ புதிர் போட்டு பேசுறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியவில்லை என்று மலர்விழி மாதவனை பார்த்து கேட்டாள். அது ஒன்றுமில்லை மலர்விழி, நான் உங்களிடம் அதை எப்படி சொல்வேன் என்று எனக்கு புரியவில்லை. ஆமாம், அன்று உங்களுக்கு அப்பா மட்டும்தான் இருக்கிறாங்க, அம்மா இல்லை என்று சொன்னீர்களே என்று பேச்சை மாற்றினான். மாதவன் சார், நான் அதை அப்புறமா சொல்றேன். நீங்க ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு சொன்னீங்கல்ல, அதை ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொல்லுங்க என்று மலர்விழி அவனை பார்த்து கேட்டாள். அது வந்து மலர்விழி, நான் உங்களை காதலிக்கிறேன் என்று அவன் சொன்னான். என்ன சொல்றீங்க சார், என்னை நீங்க காதலிக்கிறீங்களா என்று அவள் வியப்புடனும் அதிர்ச்சியுடனும் கேட்டாள். ஆமா மலர்விழி, நீங்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயமும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருக்கிறது. உங்களை பார்த்ததுமே எனக்கு பிடித்து விட்டது. என்னுடைய காதலை எப்படி சொல்வேன் என்று நான் காத்து கொண்டிருந்தேன் என்று மலர்விழியை பார்த்து மாதவன் சொன்னபோது அவள் அமைதியாகவே இருந்தாள். அவள் என்ன சொல்ல வேண்டும் என்று அவளுக்கே தெரியவில்லை. சார், நீங்க உங்களுடைய காதலை சொல்லிட்டீங்க, ஆனா நான் உங்ககிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியாம தெரியாம இருக்கேன். உங்களை பிடிக்கலன்னு சொல்லி நான் பொய் சொல்ல விரும்பல. உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு தான், ஆனா நான் சாதாரண ஒரு நர்ஸு, என்னை போய் நீங்க காதலிக்கலாமா என்று மாதவனிடம் அவள் கேட்டாள். காதல் என்பது மனதை பார்த்து வருவது. அது ஏழை பணக்காரன், படித்தவன் படிக்காதவன், இவன் எதையுமே பார்க்காது. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்த நாள் உன்னை எனக்கு ரொம்ப பிடித்து விட்டது. உன்னிடம் நான் எப்படி காதலை சொல்வேன் என்றுதான் நான் பொறுமையாக இருந்தேன் என்று அவளை வைத்த வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே மாதவன் பேசிக் கொண்டிருந்தான். நீங்கள் சொல்வது எல்லாம் சரிதான், எனக்கு புரிகிறது. ஆனால். என்ன மைதிலி ஆனால் சொல். உங்களுடைய வீட்டில் இதற்கு சம்மதிப்பார்களா என்னை திருமணம் சொல் செய்து கொள்வதற்கு? அதை பற்றி உனக்கு ஏன் கவலை? நான் என் வீட்டில் பேசிக் கொள்கிறேன் என்று மாதவன் சொன்னான். சரி, இப்பொழுது சொல். உனக்கு அப்பா மட்டும்தான் இருக்கிறார், அம்மா இல்லை என்று அன்னைக்கு சொல்ல வந்தாயே, அது என்ன விஷயம்? சுருக்கமாக அவள் அம்மா இறந்தது, அப்பா வேறு திருமணம் செய்தது, அவள் படிக்க ஆசைப்பட்டது, அவள் சித்தி அவளை படிக்க வைக்க மாட்டேன் என்று சொன்னது அனைத்தையுமே ஒன்று விடாமல் சொல்லிக் கொண்டிருந்தாள். அவள் வீட்டை விட்டு வந்து ஹாஸ்டலில் தங்கி படித்தவரை அனைத்தையுமே சொல்லிவிட்டாள். உன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு நடந்திருக்கா? என்னால் நம்பவே முடியல மலர்விழி என்று மாதவன் ஆச்சரியமாக அவளிடம் சொன்னான். ஆமா மாதவன் சார், நான் சிறு வயதிலிருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் இப்படி ஒரு நிலைமைக்கு வந்திருக்கேன். நான் காதலிக்கிறது தப்புன்னு சொல்லலை, ஆனா ஆனா என்ன, நீங்க காதலிக்கிறது சரியா வருமானு தான் நினைக்கிறேன் மாதவன் சார். நான் சின்ன வயசுல இருந்து நான் எதுக்குமே ஆசைப்பட்டதில்லை மாதவன் சார். இப்ப நான் ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு அது எனக்கு கிடைக்காம போயிடுச்சுன்னா அது எவ்வளோ பெரிய இழப்பா இருக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நீ ஏன் மலர்விழி அந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிற? கண்டிப்பா நான் உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணுவேன், நம்பிக்கை எனக்கு இருக்கு. இல்ல மாதவன் சார், எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். நான் நல்லா யோசிக்கணும். நல்லா யோசிச்சு தான் இந்த ஒரு முடிவை எடுக்க முடியும்.
சட்டுன்னு என்னுடைய வாழ்க்கையில நான் எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாது என்று மலர்விழி மாதவனிடம் சொன்னாள். ஒன்னும் அவசரம் இல்லை மலர்விழி, என்னுடைய காதலை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்க நல்லா யோசிச்சு ஒரு முடிவை எடுங்க என்று மாதவன் சொன்னான். அப்பொழுது சரி வாங்க, நம்ம ஒரு சூடா காஃபி சாப்பிடலாம், இல்லாட்டினா சுண்டல் சாப்பிடலாம் என்று மாதவன் கூப்பிட்டான். இல்லை சார் பரவாயில்ல, நான் கிளம்புறேன் என்று மலர்விழி சொன்னாள். அட நீங்க காதலை பொறுமையா என்கிட்ட சொல்லுங்க, இப்ப நம்ம ஒன்னா வேலை செய்யறோம் இல்லையா, அந்த பேர்ல நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம் வாங்க என்று காமெடியாக பேசினான். இதை கேட்ட மலர்விழி சிரித்தே விட்டாள். அப்பாடா சிரிச்சிட்டீங்களா, நான் இன்னைக்கு தான் முதல் தடவை நீங்க சிரிச்சு பார்க்கிறேன் என்று அவனும் சிரித்து கொண்டே சொன்னான். இப்படியே இருவரும் பேசிக்கொண்டே அவரவர் வீட்டிற்கு சென்று விட்டனர். ஆனால் மலர்விழி மனதில் நாம் காதலிக்கலாமா வேணாமா, எப்படி நம்முடைய காதலை அவரிடம் சொல்வது, நாம் காதலை சொன்னால் அவர்கள் வீட்டில் என்னை ஏத்துப்பாங்களா என்று அவளுக்குள் பல குழப்பங்கள் கேள்விகளும் கேட்டுக்கொண்டே இருந்தன. ஆனால் அவளுடைய உள்மனதில் மாதவனுடைய நினைப்பு இல்லாமல் இல்லை. அவளுக்கு மாதவனை மிகவும் பிடித்திருந்தது. அப்படியே யோசனையில் இருந்த மலர்விழி கீதா வந்தது கூட தெரியாமல் அப்படியே அமர்ந்திருந்தாள். அவளும் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிவிட்டு உடையை மாற்றிவிட்டு அவள் அருகில் வந்து அமர்ந்தாள். ஏய் மலர்விழி, நான் வந்து இவ்வளோ நேரமாச்சு, என்ன அப்படி ஒரு சிந்தனையில இருக்க, மெய் மறந்து போய் என்று அவளை ஒரு தட்டு தட்டிவிட்டு கேட்டாள். உடனே பதறியபடி ஆ ஆ என்று அலறினாள். ஏய் நான் தான் நான் தான் கீதா, ஏன் என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி பதற என்று கீதா கேட்டாள். ஓ நீதானா, நான் யாரோன்னு நினைச்சுக்கிட்டேன் என்று மலர்விழி சொன்னாள். என்ன ஒரு பெரும் சிந்தனையில் இருக்க போல என்று அவள் கேட்டாள். அது எல்லாம் ஒன்றுமில்லை என்று மழுப்பினாளே தவிர, ஆனால் கீதாவிடம் சொல்லலாமா வேணாமா என்று அவள் உள்ளுக்குள் நினைத்து கொண்டிருந்தாள். அது ஒண்ணுமில்லை கீதா, உன்னிடம் ஒன்று சொல்லலான்னு இருக்கேன். சொல்லு மலர்விழி, என்ன விஷயம் என்று கீதா கேட்டாள். அது வந்து கீதா, என் கூட ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ற ஒரு டாக்டர், அவர் பெயர் மாதவன். இன்னைக்கு ரொம்ப மைண்ட் டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சேன்னு நான் பீச்சுக்கு போயிருந்தேன். அங்க அவரும் வந்திருந்தாரு. என் கூட இன்னைக்கு அவர் பேசினார். ஹாஸ்பிட்டல்ல வேலை விஷயமா பேசி இருக்கோம். ஆனா இன்னைக்கு அவர் என்கிட்ட ரொம்ப பர்சனலா பேசினாரு. என்னடி மலர்விழி உன்கிட்ட பர்சனலா பேசினாரு? அது வந்து கீதா, அவர் என்னை காதலிப்பதாகவும் என்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுறதாகவும் வந்து என்கிட்ட சொன்னாரு. இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லணும்னு நிறைய நாள் வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஏய் வாழ்த்துக்கள் டி, நீனு லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? நான் முழுசா சொல்றத கேளு கீதா. அவர்தான் அவருடைய காதலை சொன்னாரே தவிர நான் இன்னும் அவர்கிட்ட என்னுடைய காதலையோ இல்லை என்னுடைய ஒப்பீனியோ எதுவுமே நான் சொல்லவே இல்லை.
ஏன் மலர்விழி, என்னாச்சு? ஏன் உனக்கு அவரை பிடிக்கலையா? இல்லை கீதா, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை பார்த்தப்பவே எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சி இருந்துச்சு. அப்புறம் என்ன, அவரே காதலிக்கிறேன்னு சொல்லும்போது நீயும் சரின்னு சொல்ல வேண்டியது தானே? உனக்கு தான் பிடிச்சிருக்கு இல்லையா? இல்லை கீதா, நம்ம அந்த ஒரு பக்கத்தை மட்டுமே பார்க்க கூடாது. அவர் ஒரு டாக்டர், நான் சாதாரண ஒரு நர்ஸு. எங்க ரெண்டு பேருக்கும் எப்படி மேட்ச் ஆகும்? நான் அதையும் பார்க்கணும் இல்லையா? என்ன சொல்ற மலர்விழி, எனக்கு ஒண்ணுமே புரியல. இல்லை கீதா, இது சரியா வருமா என்று எனக்கு சந்தேகமா இருக்கு. ஆனா நான் என்னுடைய எல்லா விஷயத்தையுமே அவர்கிட்ட சொல்லிட்டேன். அப்புறம் என்னடி, அதுக்கப்புறமும் அவர் உன்னை ஏத்துக்கிறார் தானே சொல்ற? நீ உன் விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமும் அவர் உன்னை வேணும்னு சொல்ல வேணான்னு சொல்லவே இல்லையே. ஏன் நீ போட்டு இவ்வளோ குழப்பிக்கிற? சரிடி, நான் உங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரேன். நானும் வந்து மாதவனை பார்க்கறேன். பார்த்துட்டு அவர் எப்படிப்பட்டவர் என்கின்றதை நானும் புரிஞ்சுக்கிறேன் என்று கீதா சொன்னாள். சேச்சே, அப்படியெல்லாம் நீ வேண்டாம். நான் அவர் மேல சந்தேகப்படலை. நீ விசாரிக்கணும்னு என்கின்ற ஒரு நோக்கத்திலேயோ நான் சொல்ல வரல. எனக்கு அவர் செட் ஆகுவாங்கிற மட்டும்தான் நான் யோசிக்கிறேன். இவ்வளோ தெரிந்தும் உன்னை காதலிக்கிறார்னா உன்னை கண்டிப்பா அவருக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு மலர்விழி. நீ உன்னுடைய லைஃப்ல ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்க போறங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. அதனால அது இதுன்னு போட்டு உன் மனசை குழப்பிக்காம பேசாம நீ அவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாரு என்று கீதா அவளுக்கு அறிவுரை சொன்னாள். கீதா ஒரு பக்கம் இப்படி சொன்னாலும் ஆனால் மலர்விழியோட மனம் எதையுமே ஏற்க முடியாது ஒரு மனநிலையில் இருந்தது. அவளுடைய அப்பா அன்று பேசிய போது நீ என் என்னை வந்து பார்த்துவிட்டு செல் என்று கூறியதும் அவளுக்கு நினைவில் வந்து கொண்டே இருந்தது. சரி மலர்விழி, நீ இதை யோசிச்சுக்கிட்டே இருக்காத, வா வந்து சாப்பிடு என்று கீதா அவளை சாப்பிடுவதற்கு அழைத்தாள். இருவரும் சாப்பிட்டு விட்டு உறங்க சென்று விட்டார்கள். ஆனால் மலர்விழிக்கு உறக்கம் வரவே இல்லை. நாம் காதலிக்கலாமா வேணாமா, நாம் என்ன செய்வது என்று அவள் சிந்தனையில் இருந்தாள். எவ்வளவு நேரம் அவள் விழித்திருந்தாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. அப்படியே தூங்கியும் விட்டாள். மறுநாள் காலை கீதா உற்சாகமாக வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள். மலர்விழி, நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லவே இல்லடி. இன்னைக்கு நானும் சரவணனும் எங்க அம்மாவை பார்க்க போறோம் என்று மிகவும் சந்தோஷமாக சொன்னாள். அப்படியா அப்படியா கீதா, சரி, அம்மா கிட்ட பக்குவமா எடுத்து உங்களுடைய காதலை சொல்லுங்க, அம்மா கண்டிப்பா ஏத்துப்பாங்க என்று சொன்னாள். சரி, நான் போயிட்டு வரேன், நீயும் சாப்பிட்டு எதையுமே மனசுல போட்டு யோசிக்காம நீ ஹாஸ்பிட்டல் கிளம்பி போ என்று சொல்லிவிட்டு அவள் சென்று விட்டாள். அவளும் குளித்து முடித்துவிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பினாள். இங்கு கீதா அவளுடைய காதலனை கூட்டிக் கொண்டு அவளுடைய அம்மாவை பார்ப்பதற்கு வீட்டிற்கு சென்றாள். இவள் வருவேன் என்று முன்னாடியே அம்மாவுக்கு தகவல் கொடுத்திருந்தாள். அம்மாவும் அவளுக்காக ஆசையாக சமைத்து எல்லாம் வைத்திருந்தார்கள்.
கீதா சரவணனும் அவளுடைய ஊருக்கு சென்றார்கள். அது சென்னையை அடுத்த ஒரு சிறிய கிராமம். கிராமம் என்பதால் போகும் வழி எல்லாம் பச்சை பசேல் என்று புல்வெளி இருந்தது. இதை பார்க்கும்போது சரவணனுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. கீதா, நான் ஏதோ உங்க ஊரு ரொம்ப கரடு முரடா இருக்குன்னு தான் நினைச்சேன். ஆனா ரெண்டு பக்கமும் வயல்வெளி ஒத்தையடி பாதைங்கிற மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. மனசுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப இதமா இருக்கு கீதா என்று சொல்லிக்கொண்டே இருவரும் காரில் சென்றனர். ஆமா சரவணன், எங்க ஊரு ரொம்ப பச்சை பசேல் என்றுதான் இருக்கும். சின்ன வயசுல நான் இங்கெல்லாம் வந்து எவ்வளவு விளையாண்டுருக்கேன் தெரியுமா என்று சத் சந்தோஷமாக சொன்னாள். நீங்க தான் ரொம்ப கொடுத்து வச்சவங்கப்பா. நாங்க பாருங்க சிட்டிக்குள்ள இருந்து ஒரு இயற்கையுமே எங்களால் ரசிக்க முடியாத அளவுக்கு ஆகிவிட்டது என்று சரவணன் மிகவும் வருத்தமாக சொன்னான். அதுக்கு ஏன் சரவணன் நீ ஃபீல் பண்ற? நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மாசத்துக்கு ரெண்டு வாட்டி நம்ம எங்களுடைய கிராமத்துக்கு வந்து தங்கிட்டு போகலாம். டேக் it easy என்று அவள் தன் கண்ணை சிமிட்டிக் கொண்டே சொன்னாள். அதுவும் சரிதான் என்று சரவணனும் சொன்னான். இப்படியே இருவரும் பேசிக்கொண்டே கீதாவின் வீட்டை அடைந்து விட்டார்கள். தன் மகள் வருவாள் என்று அம்மா வெளியில் நின்று கொண்டிருந்தாள். தன் வீட்டின் முன் கார் வந்து நிற்கவும் மகள் வருகிறாள் என்று மிகவும் ஆசையாக பார்த்து கொண்டிருந்தாள். மகள் இறங்கிய கையோடு அவளுடன் இன்னொருவன் வருவதை பார்த்து வியப்பாக இருந்தாள். யாராக இருக்கும் இந்த பையன்? உடல் உடன் வேலை செய்பவனாக இருப்பார்களோ என்று அவள் அம்மாள் நினைத்து கொண்டாள். அம்மாவை பார்த்ததும் கீதா அம்மா என்று ஓடி சென்று அம்மாவை கட்டிப்பிடித்து கொண்டாள். அம்மாவும் மகளை ஆழ தழுவிக்கொண்டு, இப்பதான் அம்மாவை பார்க்கணும்னு கண்ணு தெரிஞ்சிச்சா? இவ்வளவு நாள் உனக்கு தெரியலையா என்று சிறிதாக அம்மா கடித்து கொண்டாள். மன்னிச்சிடுங்கம்மா, ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை, அதனால தான் உங்களை வந்து பார்க்க முடியல. அதான் நான் இப்போ வந்துட்டேன்ல, வாங்கம்மா என்று அவள் சொல்லும்போது அச்சச்சோ என்று அம்மா இது சரவணன் என்று சரவணனை அறிமுகப்படுத்தி வைத்தாள். யாரும்மா உன் கூட வேலை செய்கிற தம்பியா அப்படி என்று அம்மா கேட்டாள். இல்லம்மா, வாங்க நம்ம உள்ளே போய் பேசலாம் என்று அம்மாவை அழைத்து கொண்டு உள்ளே சென்றாள். வாங்க சரவணன் என்று சரவணன் உள்ளே அழைத்தாள். வாங்க தம்பி என்று கீதாவின் அம்மாவும் சொன்னாள். அனைவரும் உள்ளே சென்று அமர்ந்தார்கள். சரவணன் கீதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே இருந்தார்கள். அம்மா, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உடம்பெல்லாம் எப்படி இருக்கு என்று அம்மாவை நலம் விசாரித்தாள். எனக்கு என்னம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். கோயில் குளம்னு சொல்லிட்டு ஏதோ என்னுடைய காலத்தை ஓட்டிட்டு இருக்கேன். உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டேன்னா நான் நிம்மதியாக ஆயிருவேன் என்று அம்மா திரும்பவும் கல்யாண பேச்சை எடுத்தாள். சரிம்மா இருங்க, ஊர்ல இருந்து வந்த பிள்ளைங்களை உட்கார வச்சுட்டு பேசிட்டே இருக்கேன். உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாச்சும் எடுத்துட்டு வரேன் என்று உள்ளே சென்றாள். சரவணன் என்ன சொல்வதென்று தெரியாமல் அப்படியே அமர்ந்திருந்தான். அம்மா அவர்களுக்காக விதவிதமாக சமைத்து வைத்திருந்தாள். அனைவரும் சிறிது நேரம் பேசிவிட்டு சாப்பிட ஆரம்பித்தார்கள்.
சரவணனுக்கு அவள் அம்மா நன்கு கவனித்தாள். தம்பி, வயசு பல் பையன் நல்லா சாப்பிடுங்க, என்ன இப்படி கொத்தி கொத்தி சாப்பிட்றீங்க என்று அம்மா சரவணனை பார்த்து கேட்டார்கள். இருக்கட்டுமா, நான் எப்பவுமே கொஞ்சம் நார்மலா தான் சாப்பிடுவேன், ரொம்ப எல்லாம் சாப்பிட மாட்டேன் என்று சரவணன் சொன்னான். போங்க தம்பி, இந்த சிட்டில வளர்ற பசங்க இப்படிதான் வள்ளு வதக்குன்னு அள்ளி சாப்பிட சாப்பிட்டாதானே உடம்புல நல்லா இருக்கும் என்று அம்மா சொல்லவும் கீதாவுக்கு சிரிப்பு தான் வந்தது. சரவணன் கீதாவை பார்த்து ஒரு முறை முறைத்தான். அவள் சின்னதாக சாரி என்று சொன்னாள். சாப்பிட்டு முடிந்த பிறகு மூவரும் வராண்டாவில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கீதா தான் ஆரம்பித்தாள். அம்மா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் நான் வந்தேன். ஆனா நான் சொல்ற விஷயத்தை நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியலம்மா என்று அவள் ஒரு புதிர் போட்டு சொன்னாள். என்ன கீதா, எதுவா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லு, அம்மா அதெல்லாம் புரிஞ்சுப்பேன் என்று கீதா கீதாவின் அம்மா சொன்னாள். இல்லம்மா, நான் உங்களுக்கு எப்ப உங்களுக்கு ஃபோன் செஞ்சாலுமே நீங்க என்னுடைய கல்யாணத்தை பத்தி தான் பேசுறீங்க, வேற எதுவுமே பேச மாட்டீங்க. ஒரு வயசு பொண்ணை வச்சிருக்க அம்மா அதை பத்தி தானே பேச முடியும், வேற எதம்மா பேச முடியும்? அது சரி அம்மா, அதற்காகத்தான் நான் இப்போ ஒரு முடிவோட நான் வந்திருக்கேன் என்று சரவணனை பார்த்து அவள் சொன்னாள். என்னம்மா சொல்ல போற சொல்லு என்று கேட்டாள். அம்மா, இவர் பெயர் சரவணன், வீட்டிற்கு ஒரே பையன், ஒரு தனியார் கம்பெனில சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காருமா. இவரோட அம்மாவும் அப்பாவும், அப்பா ரிட்டையர் ஆயிட்டாரு, அம்மா ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க என்று சரவணனுடைய மொத்த டீட்டெயிலுமே சொன்னாள். சரிம்மா, இப்போ உன்னுடைய கல்யாணத்துக்கும் இப்போ இந்த தம்பியை பத்தி சொல்றதுக்கும் என்னம்மா இருக்கு என்று அம்மா கேட்டாள். அம்மா, வேறொன்று இல்லம்மா, நானும் சரவணனும் மனசார ஒருத்தரை ஒருத்தரை காதலிக்கிறோம் என்று அம்மாவிடம் தன் காதலை போட்டு உடைத்து விட்டாள். என்ன கீதா, நீ இந்த பையனை காதலிக்கிற என்று அம்மா ஆச்சரியமாக தன் விழிகளை உயர்த்தி கேட்டாள். ஆமாம்மா, இது சொல்றதுக்காகத்தான் இன்னைக்கு நான் சரவணனை கூட்டிட்டு வந்தேன். அவருக்கு இன்னும் கொஞ்ச நாள் ப்ரொமோஷன் கிடைச்சிச்சுன்னா அதுக்கப்புறமா தான் அவருடைய காதலை அவங்க வீட்டுல சொல்லுவாரு. ஆனால் நீங்கள் என்னுடைய திருமணத்தை பத்தி தினமும் பேசுறதுனால உங்ககிட்ட இதை முதல்ல சொல்லலான்னு தான் நான் சரவணனை கூட்டிக்கிட்டு நான் இங்க வந்தேன் என்று அம்மாவிடம் கீதா சொன்னாள். என்னடி சொல்ற, இந்த பையனை காதலிக்கிறேன்னு வந்து அம்மா கிட்ட இப்படி சொல்லிட்ட, நான் என்ன பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று அம்மா சொல்லிக்கொண்டே இருந்தாள். அம்மா, எனக்கு இவரை பிடிச்சிருக்குமா, நான் இவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அவரும் என்னை மனசார காதலிக்கிறாரு, தயவு செஞ்சு எங்களுடைய காதலை நீங்க ஏத்துக்கணும் என்று அம்மாவிடம் கெஞ்சி கேட்டுக்கொண்டிருந்தாள். எனக்கு இருக்கிறது ஒரே புள்ள, அந்த புள்ளைக்கு நல்ல விதமா மாப்பிள்ளை பார்த்து ஊரறிய கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நீ இப்படி காதலிச்சுட்டு வந்து நிக்கிறியே, நான் என்ன பண்றது என்று அம்மா புலம்பிக் கொண்டிருந்தாள். அம்மா, நாங்க காதலிக்கிறோமே தவிர ஆனா உங்களோட நீங்க சம்மதிச்சாதான் எங்களுடைய கல்யாணம் நடக்கும். நீங்க ஆசைப்படுற மாதிரி எங்க ரெண்டு பேரோட ஃபேமிலியும் சேர்ந்து எங்களுக்கு நீங்க திருமணம் செஞ்சு வைங்க என்று கீதா அம்மாவிடம் சொன்னாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு அப்படியே மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோடு நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.